Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் இந்த ஊருக்கு வந்து, அதாவது ஜெர்மனிக்கு வந்து 6 மாதம் ஆயிடுச்சு. அண்ட் இந்த 6 மாதமே எனக்கு வந்து பல யுகம் மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த 6 மாதத்தில் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஃபேமிலியாக இங்கே வந்து எப்படி இருக்குது, இதில் பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, நிறைய பேர் இந்த ஊருக்கெலாம் நான் வரலாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஸோ என்னுடைய first 6 months experience of staying in Germany என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க டக்குன்னு போகலாம். நிறைய பாசிட்டிவும் இருக்குது, நிறைய நெகட்டிவும் இருக்குது. என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஊருடைய பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இங்கே இருக்கிற டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம் தாங்க. 49 யூரோ அப்படின்ற ஒரு மந்த்லி பாஸ் வச்சு நீங்கள் இந்த ஜெர்மனிக்குள்ளே எந்த ஊருக்குள்ளே வேணால் போகலாம். இங்கே இருக்கிற ட்ரெயின் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம் வந்து கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும், டிலேஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஆனால் ஒரு மாதத்துக்கு மந்த்லி பாஸ் ஆஃப் 49 யூரோஸ் வச்சு நீங்கள் வந்து ஜெர்மனி அப்படின்றது எவ்வளோ பெரிய ஊர் அப்படின்னு தெரியும், எவ்வளோ பெரிய நாடு அப்படின்னு தெரியும். அந்த நாட்டில் நீங்கள் வந்து ஒவ்வொரு ட்ரெயினாக ஃப்ரீயாகவே போகலாம். இந்த 49 யூரோஸுக்கு கனெக்டிவிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் இங்கே இருக்கக்கூடிய நேச்சர். இங்கே வந்து பயங்கர டிசிப்ளின்டாக இருப்பாங்க, especially with conserving nature. So இங்கே இருக்கக்கூடிய எங்கே போனாலும் நீங்கள் எவ்வளோ மேஜர் சிட்டியில் இருந்தாலும் அங்கே உங்களுக்கு ஈஸியாக ஆக்சசபிளாக உங்களுக்கு பார்க் இருக்கும், ஃபாரஸ்ட் இருக்கும், ட்ரெக்கிங் லேன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுடைய பிஸி லைஃப் அப்படின்னா டக்குன்னு நீங்கள் வந்து நேச்சரை ஒட்டி எங்கேயாவது ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எங்கே போனாலும் நிறைய மரங்கள், நிறைய லேக்ஸ் அண்ட் ரிவர்ஸ் நீங்கள் பார்க்கலாம். எனக்கு இந்த ஊரில் பிடிச்ச ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து கிளென்லினஸுக்கு வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கனாலே நான் இங்கே ஒரு நார்மல் பார்க்கில் இருக்கேன். இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா குப்பை அப்படின்னு பெருசாக எதுவுமே இருக்காது. தோ இங்கே வரக்கூடிய நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இங்கே பை நேச்சரே வந்து அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு டிசிப்ளின் இருக்குது, எந்த குப்பையை எங்கே போடணும் அப்படின்றது. அண்ட் அதை மற்றவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதும் பயங்கரமாக கட்டாயப்படுத்துவாங்க. அது வந்து ஃபிசிக்கலாக இருக்காது, பட் நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்றது சூப்பராக எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்மளையும் ஃபாலோ பண்ண வைக்கக்கூடிய வகையில் ரொம்ப எளிமையாக இருக்கும் அந்த ரூல்ஸ். இந்த ஊர்லேயே வந்து இந்த ஃபஸ்ட்டு 6 months நான் ரியலைஸ் பண்ண ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஹெல்த்துக்கு வந்து பயங்கரமாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ வயசாக இருந்தாலும் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுக்கும் உங்களுடைய ஒர்க் அவுட்ஸுக்கும் நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ உங்களுடைய டெய்லி ரொட்டீனில் அவங்க வந்து எக்ஸசைஸ் அப்படின்றது அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் அதுக்கான கரெக்டான டைமும் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அதுக்கு டைம் இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அது டைம் இருந்தால் தான் செய்யக்கூடிய ஒரு வேலையும் அப்படின்னு அவங்க கண்டுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக டெய்லி செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு அதுக்கு ஒரு பயங்கர இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் அது எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டியதும் கூட. அண்ட் அதை பற்றி பேசும்பொழுது டெஃபினட்டாக இங்கே இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கான இம்பார்ட்டன்ஸும் நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. இங்கே வந்து நம்ம ஊர் மாதிரியே வந்து இங்கேயும் வந்து ஃபேமிலி கல்ச்சர் அப்படின்றது ரொம்ப அதிகமாக நீங்கள் பார்ப்பீங்க. அண்டு எல்லாருமே வந்து பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஃபேமிலியோட ஒர்க் முடிச்சுட்டு சீக்கிரமாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அடிக்கடி வெக்கேஷன் போகணும், பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எங்கேயாவது ஃபேமிலியாக வெளியில் போகணும் அப்படின்றதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அண்ட் ஃபேமிலி எமர்ஜென்சி அப்படின்னா அதுக்கு தான் ஹையஸ்ட் ப்ரையாரிட்டியும் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமா நான் பார்க்குறேன்.
இதனாலே என்னவோ இங்கே இருக்கக்கூடிய ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா 8 ஹவர்ஸ்க்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த 8 ஹவர்ஸில் வந்து ஏன் எக்ஸ்ட்ராவாக நீ இல்லை அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஸோ ஃபேமிலிக்கும் ஒர்க்குக்கும் கரெக்டாக ஒரு டிவிஷன் இருக்கும். ஆனால் அது எல்லாமே பக்காவாக அதை வேறு ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும் பார்க்க. ரொம்ப பரவாயில்லையே, இதெல்லாம் நமக்கு அங்கே கிடைக்கலையே அப்படின்னு நமக்கு தோணும். பட் நிறைய விஷயங்கள் நமக்கு மற்ற நாடுகளில் கிடைச்ச சில விஷயங்கள் இந்த நாட்டில் ஐயையோ என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு கிடைக்காமையும் சில விஷயங்கள் இருக்கும். அது என்னென்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த ஊரில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஒரு நெகட்டிவாக எல்லாரும் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய டாக்ஸஸ், அதாவது வரிகள் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் கட்டக்கூடிய அதிகமான வரிக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் பெனிஃபிட்ஸும் அனுபவிக்கிறீங்க அப்படின்னு. இது ஒரு பெரிய டிபேட்டு தான். ஸோ எந்த அளவுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு நிஜமாவே ரியல் டைமில் கிடைக்குது அப்படின்றது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ நான் சொல்லக்கூடியதை வச்சு உங்களுக்கு அது பெட்டராக நான் எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. பட் இங்கே டாக்ஸஸ் அதிகம் அப்படின்றத நினச்சே நிறைய பேர் வந்து இந்த ஊரை வந்து வராமல் இருக்கிறதுக்காக முக்கியமான ஒரு காரணமாக கன்சிடர் பண்ணுறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வெளிநாட்டுக்கு வரணும் அப்படின்னா இது உங்களுக்கு டெஃபினட்டாக தெரியணும். அதாவது உங்களுக்கு சமைக்க தெரியணும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்கில். ஏன்னா இங்கே நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் டிபெண்டிங் ஆன் the popularity கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். ஆனால் ஆக்சசபிலிட்டி டு உங்களுடைய லோக்கல் ஃபுட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஆத்தென்டிக்கான ஃபுட்டெல்லாம் இங்கே கிடைக்காது. சவுத் இந்தியன் ஃபுட்டு நான் சொல்கிறேன், பட் நார்த் இந்தியனுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து குக்கிங் அப்படின்றது இருக்கணும், தெரியணும், நல்லா வரணும். இது வந்து டிஸ்அட்வான்டேஜ் கிடையாது. ஆனால் நீங்கள் எந்த வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களுக்கு இந்த ஒரு ஸ்கில் இருந்தால் உங்களுக்கு அங்கே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப எளிமையாக இருக்கும், அவ்வளோ கஷ்டம் இருக்காது. இங்கே நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு விஷயம் இந்த 6 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்குறது, எஸ்பெஷலி வித் இங்கே லோக்கல் அத்தாரிட்டிஸ். நம்ம ஊரில் ஆதார் கார்டு, பேன் கார்டுலாம் வந்து நம்ம எப்படி எடுப்போமோ அதே மாதிரி அதுக்கும் இங்கே ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஆனால் மேஜர் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, நம்ம ஊரில் எல்லாமே வந்து ஈஸிலி ஆக்சசிபிளாக இருக்கும் அண்ட் அது ஆன்லைனில் பண்ணலாம். ஆனால் இங்கே மோஸ்ட் ஆஃப் the சிட்டிஸில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்படின்ற ஆப்ஷனே கிடையாது. ஸோ இமெயில் அனுப்பி அப்பாயின்மெண்ட் வாங்கி வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்மளுடைய ப்ராசஸை பிகின் பண்ணும். ஸோ ஒரு பேசிக்காக அந்த சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன், அந்த ஆர்பி கார்டெலாம் பண்ணி உங்களுக்கு கையில் கிடைக்கவே வந்து ஒரு 3 மாதம் கிட்ட ஆகும். ஸோ இன் ஜென்ரல் எந்த அப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் பயங்கரமாக வெயிட்டிங் டைம் இருக்குது. இது ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, இங்கே நிறைய எக்ஸ்பேட்ஸ் வராங்க அப்படின்றதும், இரண்டாவது இங்கே நிறைய பேர் வந்து வேலையே இல்லை, நிறைய வேகன்சி இருக்குது, அந்த வேலையை அதிகமான வேலையை செய்வதற்கான ஆட்கள் இல்லை அப்படின்றது தான் இங்கே பெரிய ப்ராப்ளம் அப்படின்றாங்க. அதனால waiting period in between appointments அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். மினிமம் 1 month. சில பேருக்கு அப்பாயின்மெண்ட்டே வந்து 4 மாதத்துக்கு முன்னாடி கேட்டும் அப்பாயின்மெண்ட் கிடைக்காத சில தருணங்களும் இருக்குதான். ஸோ இது ரொம்ப காமன். பட் இந்த டைம் லைன் அப்படின்றது depends on your city. So but in general இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்பாயின்மெண்ட்டுன்னு சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது, இந்த டாக்டர் அப்பாயின்மெண்ட் கொடுமை. நீங்கள் என்னுடைய ரீல்ஸ்லையும் என்னுடைய ஷார்ட்ஸ்லையும் பார்த்துருப்பீங்க. இது நம்ம ஊரில், இந்த ஊரில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் அப்படி தான் இருக்கும் அப்படின்றது எனக்கு புரிஞ்சிருச்சு. பட் பல்லு வலிக்குதுன்னு சொல்லி பல்லு பிடுங்கணும்னு டிசம்பர் மாதத்தில் போன எனக்கு கடைசியில் ஏப்ரல் மாதத்துல தான் எனக்கு வந்து டாக்டர் வந்து பல்லு பிடுங்க அப்பாயின்மெண்ட்டே எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அதுக்குள்ளே எனக்கு பல்லு வலி போகி நான் நார்மலாகவே ஆகிட்டேன். ஸோ அந்த பல்லு அதுக்கப்புறம் பிடுங்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் சரி வேறு என்ன பண்ண, 4 மாதம் கழிச்சு தான் அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்கு, வேறு வழி இல்லைன்னு சொல்லி கொடுத்த அப்பாயின்மெண்ட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது, எத்தனை இதுக்கு இந்தியாவுக்கு போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரக்கூடாது அப்படின்றதற்காக நான் வந்து அந்த அப்பாயின்மெண்ட்டை யூஸ் பண்ணினேன். இப்போ உங்கள் டாக்டருடைய ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஃப்ரீ தான். பட் இங்கே இருக்கிற வெயிட்டிங் டைம் அகெயின் ரொம்ப அதிகம். ஸோ இதே வந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய நபர்கள் இந்த மாதிரி சர்ஜரிலாம் வந்து இந்த ஊரில் பண்ணக்கூடாது அப்படின்றத அவாய்ட் பண்ணுறதுக்காகவே நிறைய பேர் வந்து இந்தியாவுக்கு போய் அந்த சர்ஜரியை 1 வீக்கில் பண்ணி முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரக்கூடிய நண்பர்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இங்கே வெயிட்டிங் பீரியட் வந்து ரொம்ப அதிகம். But on the other side இங்கே ஹெல்த் கேர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாகவும் கிடைக்கும். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே இங்கே பைசா கட்டியிருக்கோம். ஸோ இன்சூரன்ஸ்லேயே எல்லாமே கவர் ஆகிரும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய சிஸ்டமும் நல்லா தான் இருக்குது. பட் அகெயின் இந்த வெயிட்டிங் பீரியட் அதிகமாக இருக்கக்கூடிய காரணமும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவ்வளோவா எங்களுக்கு போதிய டாக்டர்ஸ் இல்லை, மக்கள் அதிகமாக இருக்காங்க, ஆனால் அந்த அளவுக்கு எங்களுக்கு ஆட்கள் இல்லை, ஸோ அதனால எங்களுக்கு இது டிலே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து டாக்டருக்கு அப்பாயின்மெண்ட்லாம் வந்து நம்ம சும்மா அந்த டோக்கன் நம்பர் கொடுத்து போவோம். ஆனால் இவங்க நம்ம ஆஃபீஸ் மெயிலில் வந்து அப்பாயின்மெண்ட் போடுற மாதிரி அவங்க கேலண்டரை காட்டுவாங்க. அந்த கேலண்டரில் நிஜமாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கூட உங்களுக்கு கேப்பே இருக்காது. இந்த ஊர்லன்னு இல்லை, எந்த ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் லேபர் காஸ்ட் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வீட்டில் இருந்து டேப் ஒன்று வேலை செய்யலை, இல்லாட்டி வாஷிங் மிஷின் ஒன்று உடஞ்சிருச்சு அப்படின்னா என்ன, உடனே ஒரு ஆளை கூப்பிடுவோம், நம்ம அதுக்கு பைசா பே பண்ணிட்டு வேலையை முடிப்போம். ஆனால் இந்த ஊரில் பெரிய ப்ராப்ளம் என்னென்னா லேபர் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம். ஸோ நீங்கள் ஒரு பிளம்பரோ இல்லை எலக்ட்ரீஷியனோ யாரை கூப்பிட்டாலும் அதற்கான சார்ஜஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால இங்கே எல்லாருமே தன்னுடைய வேலையை தானே பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ எல்லா கடையிலையுமே வந்து எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இங்கே எல்லாருமே ஆல் இன் ஆல் அழகுராஜா மாதிரி பிளம்பிங்கு, என்னென்ன வெல்டிங்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு எல்லாமே அவங்களுக்கே தெரியும். So most of the activities அவங்களே பண்ணி முடிக்க ட்ரை பண்ணுவாங்க. இன்கேஸ் அதெல்லாம் பண்ணி முடிக்க முடியல, ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்ற பட்சத்தில் தான் ஆட்கள் கூப்பிடுவாங்க. ஆனால் அது டெஃபினட்டாக காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் இதுதான் எங்கள் நிலைமை. ஸோ அந்த காஸ்ட்டை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லாமே நமக்கும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு அவசியமும் இருக்குது.
இந்த பாயிண்ட்டை நான் சொல்லாம விட்டுட்டேனே, இந்த ஒரு பாயிண்ட்னால தான் ஐயோ இந்த ஊரை பார்த்து வெளியிலேருந்து நம்ம தான் ஏமாந்துட்டோமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது என்ன அப்படின்னா, இந்த ஊர்ல சில்லறையும் கேஷும் இல்லாம உங்களால எங்கேயுமே சர்வை பண்ண முடியாது. எந்த அளவு நம்ம ஊர்ல வந்து பொட்டி கடையிலேருந்து ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வரைக்கும் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஒரு யூபிஐ வச்சு நம்ம பே பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் இங்கே எந்த ஒரு கடையிலையுமே வந்து உங்களுக்கு காசு சில்லறை இல்லைன்னா உங்களால் சர்வைவே பண்ண முடியாது. ஸோ ஒரு மளிகை சாமானுக்கு போனீங்கன்னா பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸில் கார்டு இருக்கும். பட் மோஸ்ட் ஆஃப் தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்லறை தான் கொடுப்பாங்க. அந்த சில்லறனாலேயே என் பர்ஸ் வந்து அவ்வளோ ஹெவியாக இருக்கும். பார்த்தா பைசா இருக்குது கிடையாது, அவ்வளோ பணக்காரன் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் சில்லறை கொடுத்து கொடுத்து என் பர்ஸு அவ்வளோ ஹெவியாக இருக்குது. அண்ட் அவங்க சில்லறை தான் மோஸ்ட் ஆஃப் the இடங்களையும் எதிர்பார்ப்பாங்க. இங்கே உங்களுக்கு வாஷ்ரூமுக்கு கூட வந்து உங்களுக்கு காசு கேட்பாங்க. ஸோ அதுக்காகவே நம்ம இந்த காசெல்லாம் பொறுக்கி வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் தேவையில்லாமல் உருவாகுது. இது பார்க்க ரொம்ப வியர்டாக இருந்துச்சு. பட் இந்த ஊர் இப்படி தான். ஸோ ஸ்லோவாக இப்போ தான் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. But they still have a long way to go. So yes மக்களே, இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச நிறைய முக்கியமான பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸ், எனக்கு தெரிஞ்ச அபத்தமான விஷயங்கள் எல்லாமே நான் சொன்னேன். பட் ஒரு ஊரை கண்டுபிடிக்க 6 மாதம் பத்தாது. அண்ட் டெஃபினட்டாக இந்த ஊரை பற்றி தெரிஞ்சுக்க 6 மாதம் பத்தவே பத்தாது. ஸோ வரக்கூடிய மாதங்களில் நான் என்னென்ன புதுசாக கற்றுக்கிறேன், நிறைய ஸ்பெசிஃபிக்கான விஷயங்களும் நமக்கு வரும். அதாவது ஜாப் ரிலேட்டடாக இல்லை லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடாக என்ன மாதிரி ஒரு விஷயமா இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. But most of my daily life வந்து இன்ஸ்டாகிராமில் தான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிக்கான டவுட்ஸ், இங்கே கரியர் எப்படி இருக்குது, ஒரு ஃபேமிலி ரீஸ்டார்ட் பண்ணணும்னா இங்கே நீங்கள் எப்படி பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய எல்லா கொஷின்ஸ் உங்களுக்கு எது இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. எதுக்கு நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த வீடியோவை நான் அடுத்து அப்லோட் செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஓவரால் பேசிக் ஐடியா கிடச்சிருக்கும். நிறைய பேர் கேட்டீங்க இந்த கண்ட்ரி வர்த்தா வர்த்தான்னு. ஸோ ஒரு பேசிக் ஐடியா கொடுக்க தான் இந்த 6 month review of life in Germany. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like, share and subscribe. And until I meet you all in another brand new video, take care, stay safe, bye bye and happy reading மக்களே.